அப்படி யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு போற ஆளு. அதனால மற்றவங்களை பத்தி நான் வந்து பொறாமப்பட மாட்டேன். தெரியாததை வந்து கேட்டா செய்தே கொடுப்பேன், சொல்லியே கொடுப்பேன். இப்படி இப்படி பண்ணிக்கியா, இப்படி இப்படி பண்ணியான்னு சொல்லுவேன். அதை வந்து நம்மகிட்ட கேட்காம செய்யாம அப்படியே போறது, கடையில போய் விசாரிக்கிறது, அந்த மருந்தை வாங்குறது. இந்த நான் ஒரு வைத்தியர் தான், இந்தா இது பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ரிக்ஷாக்க ஆட்டோக்காரங்க கேளுங்க, என் இடத்துக்கு வந்துட்டு போற ஆளை, என்னம்மா எங்க இருந்து வர்றீங்க, நான் இந்த இடத்துல இருந்து வர்றீங்க, நானும் வைத்தியர் தாம்மா, உனக்கு ஏதாவது தேவைன்னு சொல்லு, அவர் காசுல நிறைய வாங்குவாரு, நீ ஏன்ட்ட நான் சும்மா ஃப்ரீயா செய்யற மாதிரி செஞ்சு கொடுத்துருப்பாரு. ஆட்டோக்காரர் அவர் ஒரு சடையும் தாடியை வளர்த்துக்கிட்டாரு, முடியை வளர்த்துக்கிட்டாரு, என்ன சாமி பேரால சித்தர்கள் பேரால எழுதிக்கிட்டாரு. அவருக்கு அந்த ஆளுகளை வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி. அப்ப இந்த மாதிரி ஏமாத்துறவங்க எவ்வளவு பேர் இருக்கான் நாட்டுல அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்க.
இல்ல, தமிழ்நாட்டுல பல மூலைகள்ல இருந்தும் உங்ககிட்ட வந்து வைத்தியம் பார்த்துட்டு போறாங்க.
ஆமாங்க.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னங்கய்யா பல, அதாவது என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க இல்ல தெரிஞ்சவங்க சொல்லி அனுப்புறவங்க வருவாங்கய்யா, வருவாங்க, எந்த இதுக்குமே வருவாங்க. இந்த இப்ப கூட தான் மெட்ராஸ்ல இருந்து வந்தாங்க. அவங்களுக்கு பூர்வீக ஊரே வந்து மூலச்சத்திரம், பழனிக்கு பக்கத்துல இருந்த ஒட்டன்சத்திரத்து பக்கத்துல இருக்கு மூலச்சத்திரம். அது குடும்பம் குடும்பம் பூராமே நம்ம கிட்ட பாக்குறவங்க மெட்ராஸ்ல இருக்கிறாங்க. மெட்ராஸ்ல இருக்கிறவங்க எத்தனை டாக்டர் இல்லை, எத்தனை சித்த மருத்துவம் இல்லை. அங்க இருந்து அம்மாட்ட சொல்லி அம்மாட்ட வந்து பார்த்துட்டு அம்மாட்ட இருந்து இங்க ஏட்ட வந்து பார்த்துட்டு மருந்துகள் வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இத்தனைக்கும் அது வந்து இந்த வீசிங் ட்ரபிள், ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க வீட்டுக்காரர் அவங்க வந்தாங்க, செய்தாங்க, போயிட்டு இருக்காங்க. நான் நேத்தே SMS அனுப்பிட்டாங்க இந்த மாதிரி வர்றோம் அப்படின்னு.
உங்களுடைய மருத்துவ முறைகள் எல்லாமே ரொம்ப எளிய முறை வைத்தியமா தானே இருக்கு.
எளிய முறை வைத்தியம் தாயா, எளிய முறை வைத்தியங்கிறதுனாலதான் அந்த மாதிரி எளிய முறையிலேயே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதுவா இருந்தாலும் நான் சொல்லியும் கொடுக்குறேன், மக்களுக்காக இது தேவை. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்ற மாதிரி நான் விளக்கமாகவும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையா மட்டும் இருந்து பார்த்து சாதிச்சுக்கிறேங்க. நீங்க சாதிச்சுக்கிறதுக்காகத்தான் உங்களுக்காக நான் இந்த பாடு பாடுறேன், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில வெளியில இருந்தெல்லாம் நிறைய வருவாங்கய்யா. இங்க கோயம்புத்தூர்ல இருந்து வருவாங்க, பொள்ளாச்சியில இருந்து வருவாங்க, அந்த ரவுண்டு பூராமே வரும். பல்லடத்துல இருந்து வருவாங்க, பல்லடத்துல இருந்து அந்த மூலங்களும் எல்லாத்துக்குமே ஓடி வந்துருவாங்க இங்க. அது பூரா உட்கார்ந்து வேலை பார்க்கறதுகளுக்கு ஓடி வரும்.
மூலம் பௌத்திரம் எல்லாமே நீங்களும் பாத்துறீங்க.
10 நாள் தாயா மூலத்துக்கு 10 நாள் தான். 9 வகையான மூலங்கள்.
கரெக்டா 10 நாள்ல வேலையை முடிப்பேன். 3 நாள்ல அந்த ரணத்தை காலி பண்ணுவேன். இன்னும் சொல்ல போனா ரத்த மூலமெல்லாம் அந்த ஒரு நாளில் நிறுத்துவேன். ஒரே நாள்.
ரத்தம் மூலம்ன்றது உள் மூலமா வெளி மூலமா?
உள் மூலம் உள்ள இருந்து ரத்தத்தை கொண்டு வர்றதானே வெளியில.
ஆமா,
அப்படியே புண்ணாக்கி அப்படியே ரத்தமா ஊத்திட்டு இருக்கும். பாவம் தாங்க முடியாது. ஜீவனே வந்து ரத்தத்தை வச்சுதானே, அந்த ரத்தம் பூரா போச்சுன்னு ஜீவன் எப்படி நிற்கும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரத்தம் மூலம் ஒரே வேளை மருந்துல இங்க நிறுத்தி காமிச்சிருவேன். அது அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். நான் பெருமைக்காக சொல்ல, அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நான் இப்படி பகிரங்கமா சொல்ல முடியாது. நேரவே என்னை வந்து கேட்டுருவாங்க, எப்படி எல்லாம் சொல்றீங்களே, எனக்கு எங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா?
கட்டாயமா கட்டாயமா.
அந்த நினைப்பு எனக்கு உண்டு. நான் தாராளமா நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஆங்கில மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சில கேஸ்களை கூட நீங்க எடுத்து பார்த்து அதை குணப்படுத்திருக்கீங்க. அதை பத்தி சில விவரம்.
ஆமாங்க. அதாவதுங்கய்யா, எடுத்து பார்த்து குணப்படுத்துறோம்னாக்கா அவங்களுடைய மருந்து நடவடிக்கைகள் வேற, நம்மளுடைய மருந்து நடவடிக்கைகள் அணுகுமுறைகள் வேற. அவங்க வந்து போறவுமே ரிப்போர்ட்டை வச்சுதான் எதுவும் பண்ணணும். நாம அப்படி இல்லை, கையை பிடிச்சி பார்த்தே சொல்லிட்டு என்னதுதான் அப்படின்னா. இந்த போன வாரம் ஒரு பேஷண்ட் வந்துருந்துச்சு சிலைமான்ல இருந்து. அப்படி வந்த போது இங்கே உள்ளவங்களுடைய சொந்தக்காரங்க வந்து அந்த அம்மாவுக்கெல்லாம் ரத்த மூலம்தான், பாவம் ஆள் கிறங்கி மயங்கி போயிடுச்சு. வந்தாங்க, பார்த்தோம். அங்க பார்த்தவங்களாம் சொன்னாங்க, போய் ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க, அது வயிற்றுக்குள்ள ஏதோ கட்டி இருக்கும் பொழுது அது உடஞ்சி வந்துகிட்டு இருக்கு, அது எடுத்து வந்தீங்கன்னா தான் சரியா வரும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாப்லையா. குளுக்கோஸ் ஏற்றி வச்சு பார்த்தாங்க. கடைசியா இங்க சொல்லி வந்துருச்சுங்க. வந்தா என்னம்மான்னு இந்த மாதிரி போயிட்டு இருக்கு சார், என்னால முடியல சார், பாவம் அது பேசக்கூட சத்து இல்லை. அவங்க அம்மா வந்திருக்கு, அவங்க தம்பி வந்திருக்கு, அவங்க சொந்தக்காரங்க வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்காங்க. ஒரே வேலை மருந்து தான் தேனில் கொடுத்து போய் கொஞ்ச நேரம் படுமா, பெட்ல போய் படுமா, ஏன்னா இங்கேயே பெட் வசதி இருக்கு, படுமாங்க. ஏதோ படுத்து எந்திரிச்சு வந்தாங்க. படுத்து எந்திரிச்சு நானே தான் கூப்பிட்டு விட்டேன், வர சொல்லுன்னு. எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. எரிச்சல்லாம் விட்டுருச்சாமான்னு. அந்த குதத்துல எரிச்சல் இருக்கும், ஏன்னா ரத்த ரத்தமா போயிட்டு இருக்கல, உஷ்ணமா போயிட்டு இருக்கல, சூடா போயிட்டு இருக்கல, அப்படியே கொதிக்கும். அந்த மாதிரி வந்து என்னம்மா எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்குதுங்கய்யா. சரி, இங்கே ஒரு 6 மணி நேரம் இருங்க, 2 மணி நேரத்துக்கு ஒரு டோஸ், 2 மணி நேரத்துக்கு ஒரு டோஸ், 2 மணி நேரத்துக்கு ஒரு 3 தடவை மட்டும் சாப்பிட்டு நீங்க உங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. அதே மாதிரி இருந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட சாப்பிட அப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வந்தது, பசியும் கொடுத்தது, சாப்பிடவும் செஞ்சாங்க. ஏன்னா எது சாப்பிட்டாலுமே அப்பயே போகும், எது சாப்பிட்டாலும் அப்பயே போகும், சாப்பிடக்கூட முடியாத சூழ்நிலை வந்தது. இது என்னங்க ஏன்னாங்க, ரத்த மூலமா உள்ள கட்டி கிட்டி எல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, ரத்த மூலம். அந்த ரத்த மூலத்துக்கு ரத்தமா தான் ஊத்தும். அதை அரசு பண்றதா அந்த மருந்துக்கு பேரே அரசுன்னு தான் நாங்க வச்சிருக்கோம். ஏன்னா எங்க சொந்த மருந்து தான் அரசுன்னு வச்சிருக்கோம். அப்புறம் 10 நாள் மருந்து மாத்திரைகள் கொடுத்து அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க. அது ஒரு வேளை, அதாவது அதை அரெஸ்ட் பண்றதுக்கு மட்டுமே, மற்றபடியா 10 நாளைக்கு அந்த மருந்து வேற வேற மருந்து கொடுப்போம். அந்த மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து 10 நாள்ல குணமாயிரும், இந்த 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 நோயே இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புனேன்னு வச்சுக்கிறேங்க. சிலைமான்ல இருந்து வந்தவங்க அந்த மாதிரி வெளியில இருந்து வர்றாங்கன்னாக்கா அந்த எமர்ஜென்சியா ஒரே டைம் பண்ணி கொடுத்தாலே அவங்களுக்கு அப்படியே அரெஸ்ட் ஆயிடும்.
இப்ப வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வர்றாங்க உங்ககிட்ட பாக்குறதுக்கு.
ஆமா
முதன் முறை நேரடியா வந்துடுறாங்க, செக்அப் பண்ணி பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்ப அடுத்த முறைகள் அவங்க வர்றப்ப அவங்களுக்கான மாத்திரை மருந்துகள்லாம் எப்படி கொரியர்ல நீங்க அனுப்பிடுறீங்களா, இல்ல அவங்க வந்து வாங்கிட்டு போவாங்களா?
ஆமா ஆமா, வரக்கூடியவங்க வந்துருவாங்க ஐயா. இந்த இப்போ சென்னைக்கு போறாங்க, மூலசத்திரத்துக்காரங்க சென்னைக்கு போறாங்க, மருந்து வாங்கிட்டு போறாங்க. 15 நாளைக்கு மட்டும் கொடுங்க, நாங்க போய் தகவல் கொடுக்குறோம், நீங்க எனக்கு பார்சல் அனுப்பிடுங்க, போஸ்டல் அனுப்பிடுங்க அப்படின்ட்டு போறாங்க. அது மாதிரி போயிட்டாக்க அங்கிருந்து அவ்வளவு தூரம் போயிட்டு வந்து செலவு பண்ணி வர வேண்டாம்னு சொல்லிடுவேன். நானே மருந்து அனுப்புறேன், குணப்படுத்திக்குங்க அப்படின்னு பிபிபிலேயே அதை கொரியர்லயே அனுப்பிடுறோம்னு வச்சுக்கோங்க.
கொரியர்லயே. ம்
அந்த மாதிரி வந்து எல்லாமே வெளியில அனுப்புறது உண்டுங்கய்யா. கேரளாவுக்கே போகும் நம்ம மருந்து, கேரளாவுக்கு போகும், வெளிநாடு ஃபாரினுக்கெல்லாம் போகுது.
ம் ம்
ஃபாரின்லாம் கேட்பாங்க, ஏன்னா இந்த சேனல் வாயிலாக பார்த்துட்டு கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு கேட்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம்
குவைத்துக்கும் போயிருக்கு, துபாய்க்கே போயிருக்கு.
ஆமா, நம்ம சேனல் மூலியமா பல நாடுகள் நீங்க போய்கிட்டு தான் இருக்கீங்க. இப்ப
ஆமா, அதை பார்த்து கேட்பாங்க, செய்வாங்க. மருந்துகள் அது மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பி விடுறது உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஒண்ணு ஒரு ரொம்ப இதா இருந்துச்சுன்னாக்கா கொஞ்சம் ரிப்போர்ட்டை மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு.
இந்த இலங்கை மக்களுக்காக வேண்டி கேட்கிறேன். இப்ப இலங்கை மக்கள்லாம் நிறைய நம்ம சேனல் அதிகமா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி
இப்ப இலங்கையில இருந்து ஒரு நோயாளி, ரொம்ப முடியாத ஒரு நோயாளி உங்கள்கிட்ட அங்க இருந்துகிட்டே ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
சரி.
அவருக்கான வழிமுறைகளை கொஞ்சம் எப்படி சொல்லுங்க.
இல்ல அவர் ரிப்போர்ட் அனுப்பலாம் நமக்கு.
ம் வாட்ஸ்அப்ல.
ரிப்போர்ட் அனுப்பி அவர் வாட்ஸ்அப்ல ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப்ல அனுப்பணும்.
ம் ம்
அனுப்பியாச்சு அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், எவ்வளவு செலவாகும், எப்படி அப்படிங்கிறத நம்ம விவரம் சொல்லிடுவோம்.
ம்
அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி வாங்கி சாப்பிட்டு குணப்படுத்திக்க வேண்டியதுதான்.
ம் ஓ, பேமெண்ட் இது மாதிரி ஜிபே இது மாதிரி இதில் போட்டு விட்டாங்கன்னா நம்ம கொரியர் இது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அப்படி லேசாவே பண்ணிக்கலாம்.
ம்
எப்படி நம்ம மருந்து லேசா இது பண்ணி தரோமோ அது மாதிரி அவங்களுக்கு போக்குவரத்துக்கு லேசாயிக்கிறோம். இன்னும் சொல்லப்போனா பாம்பேல சொன்னா நானே, பாம்பேக்காரருக்கு ஒருத்தருக்கு இந்த டயாலிஸ் பண்றாங்க இல்லையா, பிளட் டயாலிஸ் பண்றாங்க இல்லையா, அதை வந்து நிறுத்தணும், மாத்திரையோட நிறுத்திக்கிறணும், ஊசி டயாலிஸ் பண்றதை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டாங்க.
நிச்சயமா நிச்சயமா. இல்ல சொல்லலைங்க. ம் ஆமா. ம் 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 ம்
அப்ப இங்க உள்ளவங்க அங்க இருக்கிறவர் என்ன செஞ்சாரு, எங்க மாமனாருக்கு அப்படித்தான் இருந்துச்சு, அவர்கிட்ட போய் தான் குணப்படுத்தணும், அவர்கிட்டயே நீங்க செஞ்சுக்கலாம் அப்படிங்க. அங்க இருந்து போன் பண்ணி கேக்குறாங்க. அப்ப கேக்குற போது நான் என்ன சொன்னேன், ஐயா நீங்க வந்தீங்கன்னாக்க ஒரு வாரம் கூட ஒரு ஏதோ உங்க சொந்தக்காரங்க வீடு இருந்தாலும் சரி, இல்லைனாக்கா ஒரு ரூம் எடுத்து கூட நல்ல முறையில தங்கிக்கிறேங்க. தங்கி ஒரு வாரத்துல முடிச்சு தரேன். ஒரு வாரமோ இல்ல 10 நாள், 10 நாளுங்கிறது ஒரு டோஸு, அந்த ஒரு நாளில அந்த மாற்றம் தெரிஞ்சு போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு நீங்க போகலாயா அப்படிங்கிறேன். அப்ப அவங்க என்ன கணக்கு போட்டாங்க, நாம வந்து போய் வந்து அங்கே தங்கி அங்க செலவு என்ன ஆகுறது அத்தனையும் பார்த்து வர்றதுக்கு டிக்கெட் எடுத்து நாங்க அனுப்பிடுறோம் ஐயா, அப் அண்ட் டவுன் டிக்கெட் எடுத்து அனுப்பிடுறோம். இங்க ஒரு நாள் தங்குறதுக்கு உங்களுக்கு ரூம் போட்டு கொடுத்துட்றோம், நீங்க வந்து பார்த்து போக முடியுமா அப்படின்னாப்புல. எங்க மேனேஜர் நான் எங்க இங்க போட்டு வெளியில வர்றது, நம்மளை தேடி வர்ற ஜனங்களை பார்க்கணுமே, நான் போகல அப்படின்னு. அப்புறம் எங்க மேனேஜர் தான் சொன்னாங்க, இல்ல சார் அப்படின்னு சொல்ல வேணாம், நமக்கு தான் நல்லது, ஒரு நோயாளிக்கு ஒரு இதா மன திருப்தியும் வந்துடும், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு. அப்புறம் தான் நான் மறுபடியும் போயிட்டு பிளைட்லயே போயிட்டு இறங்கி அங்கே எதிர்பார்த்து வந்து கூப்பிட்டு போனாங்க, பார்த்தோம் செஞ்சோம் எல்லாம் இது பண்ணோம். அதுக்கப்புறம் ரூம்ல கொண்டு போய் தங்க வச்சாங்க, பார்த்தோம். அவங்கள முன்னிட்டு ஒரு 10-15 கேஸ் வந்துச்சு அங்கேயே. அந்த 15 கேஸையும் செக்அப் பண்ணிட்டு அவங்க அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு வந்து அத்தனை பேருக்குமே மருந்து அனுப்பணும். மறுநாளே கிளம்பி வந்துட்டேன், அத்தனை பேருக்கு மருந்து அனுப்பணும். இவருக்கும் குணமாயிருச்சு. அந்த வந்த அத்தனை பேருக்குமே குணப்படுத்தி விட்டு தான் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்காக அந்த மனுஷன் உண்மையில சும்மா சொல்ற ஒரு பெரிய பக்திமான். கைலாயத்துக்கு ஒவ்வொரு தடவையும் போய் ஒரு 40-48 நாள் அங்கேயே தங்கி வர்றவர், அப்படிப்பட்டவர் இந்திக்காரர் தான். ஆனா அப்படின்னாலுமே அவர்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதை அவர்கிட்ட உண்டு. அந்த மாதிரி எல்லா செலவும் போக கையில ஒரு அமௌண்ட்டையும் கையில கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல முறையில் போயிட்டு வாங்கன்னு. நான் இதனுடைய தொடர்ச்சி நான் அடுத்த பாகத்துல பாருங்க, உங்களுக்கு அடுத்தடுத்து நான் அனுப்பிட்டே இருக்கேன். எதிர்பாருங்க, எதிர்பார்த்து நீங்க சாதிச்சுக்கிறேங்க. வணக்கம்.